எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. மனுஷங்களும் சரிங்க, அதே மாதிரி மிருகங்களும் குட்டி போட்டு பால் கொடுக்கறது நிறைய இருக்குங்க. ஆனால் எல்லா பாலுமே வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விலங்கு மட்டும் பால் வந்து கருப்பு கலரில் அதுக்கு சுரக்குதாம். அதை பற்றி தான் வீடியோவில் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. அதாவது மனுஷங்களுக்கும் சரிங்க, மிருகங்களுக்கும் சரிங்க, எல்லாத்துக்குமே பால் வந்து வெள்ளை கலராகவே தானே வருது. அதோட மனுஷ வாழ்க்கையில் வந்துங்க குழந்தையில இருந்து பெரியவங்க வரலையும் எல்லாத்துக்கும் பால் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அல்லவா? அதே மாதிரி மனுஷங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கும் சக்திக்கும் பால் வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா மொதல் வந்து தாய்ப்பால் தான் கொடுக்குறாங்க. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா முதல் வந்து அது கொடுக்கறது வந்து தாய்ப்பால் தான். அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி தேவையான மாட்டுப்பால் கொடுக்குறாங்க. சிலர் வந்து இந்த பவுடர் பால்லாம் கூட கொடுக்குறாங்க. ஆனால் குழந்தை பிறந்ததும் கொடுக்கறது வந்து தாய்ப்பால் தானே அல்லவா? மனுஷங்க மட்டும் அல்லங்க, சிங்கம், புலி, குரங்கு, நாய், பூனை, ஆடு, மாடு, ஏன் இவ்வளோ தூரம், அது சின்ன எலி அது கூட குட்டி போட்டு பால் கொடுக்குது அல்லவா? சிங்கமும் குட்டி போட்டு பால் கொடுக்குது. புலிகள் இருக்குல்ல, புலிகளும் குட்டி போட்டு தன்னுடைய குட்டிகளுக்கு வந்து பால் கொடுக்குறாரு. அதே மாதிரி குரங்கு இருக்குல்ல, குரங்கு வந்து குட்டி போட்டு பால் கொடுக்குது. நாய் குட்டி போட்டு பால் கொடுக்குது, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பூனையும் குட்டி போட்டு பால் கொடுக்குது. ஆடு குட்டி போட்டு பால் கொடுக்குது. மாடும் அதே மாதிரி தான் குட்டி போட்டு பால் கொடுக்குது. எலிகளும் குட்டி போட்டு பால் கொடுக்கறத நீங்கள் பார்த்துருப்பீங்க அல்லவா? இது மாதிரி குட்டி போட்டு பால் கொடுக்குற இனங்க வந்துங்க உலகத்தை வந்து ஆறாயிரத்தி நானூறு வகை இருக்கான். ஆறாயிரத்தி நானூறு பால் ஊட்டிங்க இருக்குதுங்களாம். ஆனால் எல்லாமே வந்து வெள்ளை கலரில் தான் பால் கொடுக்குதுங்க. ஏன் நீங்கள் இப்போ வந்து மாடு வந்து வெள்ளையாக இருக்குது, அது கறக்கிற பால் வெள்ளையாக தானே வருது. எருமை மாடு கருப்பாக இருக்குது, அது மட்டும் என்ன கருப்பாவா இல்லை, வெள்ளை கலரில் தான் பால் கறக்குது. ஆனால் ஆப்பிரிக்கா கண்டத்தில், ஆப்பிரிக்காவில் வந்துங்க கருப்பு காண்டாமிருகம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கருப்பு கலரில் பால் சுரந்து பால் கொடுக்குமா.
ஆப்பிரிக்கா கண்டத்தில் கருப்பு காண்டா மிருகம், அதோடைய பால் வந்து கருப்பு கலரில் இருக்குமா. அதோட அது அதோடைய பாலில் வந்து ரெண்டு சதவீதம் தான் கொழுப்பே இருக்குமா. அதனால் அந்த பால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்குமா. அது வந்து கருப்பு கலரில் பால் கொடுக்குங்க. அது வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வரலையும் தான் கண்ணு ஈனும். அதாவது நாலஞ்சு வயசு வரலையும் மட்டும்தான் அது வந்து இனப்பெருக்கம் செய்யும். ஆனால் கர்ப்பமானால் ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் வந்து கர்ப்பமாகவே இருந்து அப்புறம்தான் குட்டியை வந்து ஈனுமா. சரிங்க, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் என்ன, கருப்பு கலர்லேயும் பால் சுரக்கக்கூடிய ஒரு விலங்கு இருக்குது. அது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள காண்டா மிருகம். சரி, வேற ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் நம்ம சந்திப்போம். நன்றி.